வணக்கம். சென்னை கிண்டியில் உள்ள லீ ராயல் மெரிடியன் ஓட்டலில் ஜப்பான், ரஷ்யா, துபாய், சைனீஷ் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளின் உணவு வகைகள் the great world buffet உணவு விருந்தில் இடம்பெற்றன. அந்த 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகளை பார்க்கலாம் வாருங்கள்.
மண்பானை சமையல் முதல் சைனீஸ் வரை ஒரே இடத்தில் 100க்கும் மேற்பட்ட உணவு வகை. விருந்தும் விருந்தோம்பலும் தமிழர் மரபில் கலந்தவை. பண்டிகை, திருவிழா, திருமண விழாக்களில் மட்டுமே விருந்து என்ற நிலை இன்று மாறிவிட்டது. பஃபே என்று சொல்லப்படும் மாடர்ன் விருந்து பிரபலமாகிவிட்டது. காலை, மதியம், இரவு என எந்த நேரமும் பஃபே எளிதில் கிடைக்கிறது. அந்த வகையில் சென்னை லீ ராயல் மெரிடியன் ஓட்டலில் உலகளாவிய உணவு வகைகளை ஒரே இடத்தில் ருசிக்கும் வகையில் ஒரு பிரம்மாண்டமான உணவு கொண்டாட்டமாக the great world buffet அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த தனித்துவமான பஃபேவில் நிபுணத்துவம் பெற்ற சமையல்காரர்களால் தயாரிக்கப்பட்ட சைனீஸ், ரஷ்யா, துபாய், ஜப்பான் உள்ளிட்ட சர்வதேச உணவு வகைகளும் தென்னிந்தியா தமிழகத்தில் பாரம்பரிய உணவு வகைகளும் இடம்பெற்றன. மேலும் ஏராளமான சுவையான இனிப்பு வகைகள், கிளாசிக் உணவுகள் என கண்ணையும் வாயையும் கவரும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. சுமார் 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகளை வாடிக்கையாளர்கள் ருசித்து உணவு அருந்தினர். உலகளாவிய விருந்துகளில் பலதரப்பட்ட உணவுகள் இருந்தால் எதிலிருந்து தொடங்குவது என்பதிலிருந்து எதை தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும் என யோசிக்கும் வகையில் தயார் செய்யப்பட்டிருந்தது. முன்பதிவு செய்து வருபவர்களுக்கு சிறப்பு சலுகையாக தள்ளுபடியும் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யா, என் பேர் வைஷ்ணவி. நான் வந்து ராமாபுரம்லேருந்து வரேன். ஸோ இங்கே ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்திருந்தேன். அண்ட் இங்கே ஆக்சுவலி நிறைய different types of food, different types of cuisine நிறைய நான் சாப்பிட்டதே இல்லை. சிலது இங்கே வந்து நிறைய டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் யா, நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அண்ட் தமிழ் நம்ம ஸ்டைல் ஃபுட்டே நிறையா இருந்துச்சு, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அது தவிர they had so much Chinese நிறையா வெரைட்டி, அண்ட் அது தவிர நார்த் இந்தியன். ஸோ அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
தமிழ் ஃபுட்ஸில் வீட்டில் சாப்பிட்றது இங்கே இதுக்கு எப்படி டிஃப்ரெண்ட்?
நான் சிலது வந்து இங்கே ஐ மீன் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இல்லை, இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிடாததெல்லாம் இங்கே இருந்துச்சு. ஸோ அதுவும் எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
உங்கள் நேம்?
வைஷ்ணவி. யா.
எங்கேருந்து வரீங்க? இப்போ வந்து எப்படி இருக்காது?
பேர் சொல்லணுமா?
ஆ,
என்ன சொன்ன பேர் சொன்ன அப்புறம்
உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
சென்னையில சொன்னேன். ஓகே, ஹாய், என்னோட பேர் மித்து, சென்னையிலேருந்து வரேன்.
மேம், இப்போ அங்கே
இங்கே பார்க்கணுமா? ஓகே, திருப்பி சொல்லணுமா? அப்படியே அப்படியே கேளுங்களேன்.
மேம், எங்கேருந்து வரீங்க? இப்போ அந்த சாப்பிட்றீங்க, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குது, எப்படி இருக்குது மேம்?
ஹாய், என்னோட பேர் மித்து. நான் சென்னையிலேருந்து இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து இந்த பஃபே இதுக்காக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். ஸோ ஸ்டார்டர்ஸ், மெயின் கோர்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இருந்தது. ஜஸ்ட் லைக் நம்ம லோக்கல், நம்ம சென்னை, நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இந்தியன் food மட்டும் இல்லாமல் லைக் குளோபல் குசின்ஸ்லாம் இருந்தது. ஸோ எனக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரான் இது வந்து ஒரு மாதிரி வெஸ்டர்ன் யூரோப்பியன் ஸ்டைலில் வந்து இந்த சாலட் இந்த மாதிரிலாம் வந்து சிக்கன் இதெல்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போக போக வந்து மெயின் கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இந்தியன் ஃபுட்டில் வந்து கிராப் ட்ரை பண்ணேன். கிராப் வந்து எனக்கு ரொம்ப பேசிக்காக பிடிக்கும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து இன்றைக்கி கிராப் ட்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் மட்டன் பிரியாணி வந்து ரொம்ப செம்ம சாப்பிட, மட்டனோட பீஸே வந்து ரொம்ப சாஃப்டாக அப்படியே லைக் பட்டர் மாதிரி வலிக்கிட்டு போகிற மாதிரி இருந்ததுனால செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி food எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
இந்த வெரைட்டி food வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இப்போ அந்த வேறு வெளியில் ஃபங்க்ஷனில் சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் எப்படி மேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
ஆக்சுவலி வந்து சில விஷயம் இப்போ வீட்டில் அதான் சொன்னேன், இப்போ சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்கனால பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சமைக்கிற அதே ஸ்டைல் மாதிரி தான் ஆக்சுவலாக இருக்குது. ஸோ வந்து அந்த ஆனால் என்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இதுனா, இப்போ ரெஸ்டாரண்ட்ஸுக்குமே ஒரு சீக்ரெட் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ளேர் ஒன்று இருக்கும்ல, தனியாக ஒரு டச், ஷெஃப்ஸ் டச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, ஷெஃப்ஸ் டச் மாதிரி ஒன்று இருக்கும்ல.
அவங்க ஸ்டைல்ல இருக்கும்ல.
ஸோ அந்த மாதிரி ஷெஃப்ஸோட டச்சோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து எல்லா டிஷ்ஷுமே இன்னும் கொஞ்சம் எலிவேட் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலி நல்லா இருக்கு எல்லாமே.
இப்போ வெளிநாட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்ருக்கீங்க. நம்ம பாரம்பரிய தமிழ்நாட்டு சாப்பாடுலாம் எப்படி இருக்கு? என்ன மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு?
திருப்பி சொல்லுங்க, கேட்கல.
அதாவது நீங்க வெளியூர் வெளிநாடு சாப்பாடுலாம் வெரைட்டி சாப்பிட்றீங்க.
ம்
நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய உணவு வகையில் என்ன மாதிரி வகைகள் இங்க இருக்கு? நீங்க அதை டேஸ்ட் பண்ணீங்களா?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே அவங்க அந்த சட்டியில வச்சிருந்தாங்க. That was so different.
ம்
Like நாங்க கூழு பட்டர் மில்க்லாம் வெளியில வந்து அவ்வளோவா சாப்பிட்டதில்ல.
கேப்ப கூழுன்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப நல்லா
இன்னொன்று மெயினாக பார்க்க போனால் யாருமே சட்டியில சர்வ் பண்ண மாட்டாங்க. லைக் அந்த சட்டியில சர்வ் பண்ணது ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. food எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. தயிர் சாதத்துலேயே 2 வெரைட்டிஸ் இருந்தது. That was too good.
Actually எப்பவுமே சொல்கிறது தான், லைக் என்னதான் வந்து நம்ம வந்து வேற ஊர் சாப்பாடு சாப்பிட்டோன்னா அது என்ன ஆஃப் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கே ஒரு தனி ஒரு சந்தோஷம் வரும் மனசுலேருந்து. நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ற மனசுல ஹாப்பினஸ் இருக்கலாம். அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ எல்லாமே ஆக்சுவலி நல்லா இருந்தது. Like ஆமாம் ஆமாம், எல்லாமே
Overall it was so good.
ஒரு திருப்தியா சாப்பிட்ட ஃபீலிங்.
நல்லா இருந்தது. ஆமாம்.
ஆமா.
ஸோ சொன்ன மாதிரி குளோபல் குசின் சொன்ன மாதிரி எல்லாமே ரவுண்ட் இது கவர் பண்ணி எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தோம். எல்லாமே ஆக்சுவலி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது.
மண்பானையிலலாம் சாதம்லாம் வச்சிருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, இதெல்லாம் இப்போ மண்பானை வச்செல்லாம் நம்ம வந்து பார்ட்டி டைமில் நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது என் பாட்டி எங்கள் அம்மா சமைச்சதோட பார்த்ததோட சரி. அதுக்கப்புறம் வந்து நம்மளாம் ரொம்ப லேசியாகி அந்த ஃபாஸ்ட் பேஸ் போகிறதுனால வந்து அப்படியே இது பண்ணும். ஸோ திருப்பி வந்து இப்படி சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்காது. லைக் பண்ண ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸோட அப்படியே ஃபுட்டை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. It's actually good.
பேர்?
Mithu.
உங்கள் நேம்?
இருக்கு என்ன வகையான உணவுலாம்?
ஓகே, நாங்கள் actually we are a group of நாங்கள் ஐடி பீப்புள், கோடிபி டெக்னோ ஒரு கம்பெனிலேருந்து பெருங்குடியிலேருந்து வந்திருக்கோம். டீம் லஞ்சுக்காக வந்திருக்கோம். ஸோ ஓவராலாக வந்து food and ambience was so good and also service also so good. நாங்கள் வந்து ஆக்சுவலி பிரியாணி வந்து கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக வேணும்னு எக்ஸ்ட்ராவாக கேட்டிருந்தோம். ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க and that was so good.
அப்புறம் அதே மாதிரி ஃபிஷ் வந்துட்டு எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுவுமே கிறிஸ்பியாக சூப்பராக நல்லா இருந்துச்சு.
Yeah, எங்களுக்கு ஏன்னா கொஞ்சம் வந்து ஹாட்டாக சாப்பிடணுன்னு இருந்தது.
ஃப்ரெஷ்ஷாக.
We asked and they provided that. So service was overall good and ambience எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது. அந்த வரும்போது ப்ளசண்ட்டாக அந்த music also that they arrange right, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மேம், வேர்ல்டு வைட் சப்ளை இருந்தாங்க. எந்தெந்த நாட்டு சாப்பாடுகள்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க, எப்படி இருந்துச்சு?
இங்கே வந்து
பாஸ்தா, இத்தாலியன்
சைனீஸ் டிஷ்ஷஸ் கொஞ்சம் பார்த்துருந்தேன், அதை டேஸ்ட் பண்ணியிருந்தேன். It was so good. Pasta and South Indian food also ஆத்தென்டிக்காக நல்லா தான் இருந்துச்சு.
pasta,
யா,
கிராப் கிரேவி எல்லாமே எஸ்பெஷலி சூப்பராக இருந்தது.
நான் கிராப் கிரேவிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. வேறு எங்கேயும் பஃபேல I haven't seen, இங்கே இருந்துச்சு. So that was good. N name Jeevitha Sri.
என் பேர் அமிர்தா. நாங்கள் கோடிபி டெக்குங்கிற ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேருந்து நாங்கள் பெருங்குடியிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் டீம் லஞ்சுக்காக வந்திருந்தோம். Food was overall super good. நான் முக்கியமாக ராட்டட்டில்ங்கிற அந்த டிஷ் வந்து நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே என்ன எனக்கு அந்த சான்ஸ் கிடச்சிது. And it was so good.
என்னென்ன வகையான உணவு?
Even Indian food and Italian food ரெண்டுமே எனக்கு பிடிச்சிருந்தது. இங்கே ரெண்டு வகையான இன்னும் நிறைய இருக்குது. எனக்கு பிடிச்சதில் நான் சொல்கிறேன், Indian food and Italian food ரொம்ப நல்லா இருந்தது.
மண்பானையில் வந்து
தம் பிரியாணி ஸோ எஸ், அது மிகவும் நல்லா இருந்தது.
அது எப்படி இருந்தது?
எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும்னு கேட்டதுக்கு உடனேயும் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. டீம் லஞ்சுக்காக நாங்கள் சிலாண்ட்ரோ லீ மெரிடியனில் இருக்க சிலாண்ட்ரோ ரெஸ்டாரண்ட்டை சூஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் இங்கே more than 100 varieties of foods இருக்குது. முக்கியமாக இங்கே இந்தியன், இத்தாலியன் ரெண்டுமே இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் சாப்பிட்டதில் சில ஃபீட்பேக்கும் கொடுத்துருந்தோம். அந்த ஃபீட்பேக் ஏற்ற மாதிரி அவங்களும் எங்களுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. மோர் ஓவர் இந்த ambience and look are all super good and hygiene wise நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப அதிகமாகவே இருந்தது, நீட்டாக இருந்தது. அண்ட்
எத்தனை வெரைட்டி மேடம் பார்த்தீங்க? இப்போ நீங்கள் ஃபுட்ஸ் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் எத்தனை வெரைட்டி கிட்ட நீங்கள் பார்த்துருக்கீங்க, பார்த்தீங்க நீங்கள்?
டோட்டல் ஐட்டம்ஸ் நீங்கள் சொல்லணும் பார்த்தீங்கன்னா இங்கே மோர் தென் 100+ வெரைட்டிஸே இருக்குது, நிறையா இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டிஸும் நீங்கள் even each and every வெரைட்டியுமே நல்லா இருந்தது. டேஸ்ட்ஃபுல் சூப்பராக இருந்தது.
நீங்கள் என்ஜாய் பண்ண ஃபுட் என்னென்ன?
ராட்டடைல் எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்டு பார்க்கணும் அந்த dish. It was so good.